தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரளயம் முடிந்த புதிய உலகங்கள் உருவாகிய காலத்தில் உலகங்களின் எல்லா புதிய உயிர்களை படைப்பதால் தாமே இறைவன் என்று பிரம்மனும், அந்த உயிர்களெல்லாம் காப்பதால் தாமே இறைவன் என்றும் திருமாலும் அறியாமல் ஒருவருக்கொருவர் எண்ணிக்கொண்டு இருந்தார்கள். அப்போது இறைவன் அவர்கள் முன்பு ஒரு மாபெரும் தீப்பிழம்பாக வந்து நின்று, இப்பிழம்பின் அடி அல்லது உச்சியை காணுபவரே இறைவன் என்று கூற, இருவரும் தீப்பிழம்பின் அடியையோ உச்சியையோ காண இயலாமல் புலம்ப ஆரம்பித்தனர். பிரம்மனும் மாலும் பிராணனே நான் என்ன, பிரம்மன் மால் தங்கதம் பேதமையாலே பரமன்னனாய் பரந்து முன் நிற்க அரணடி தேடி அரற்றுகின்றாரே.